பாக்தாத்திலிருந்து ஒருவன் புறப்படுகிறான். அவன் யாருன்னா ஒரு அத்தர் வியாபாரிங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு கேட்கிற அத்தர்னா என்னன்னு தெரியுமா? அது திரவம் தானே. ஏன் திரவியம்னு சொன்னீங்க? அது உண்மையிலேயே திரவியம் தான். அது வாசனை திரவம் அல்ல, அது வாசனை செல்வம். அவன் சொல்லுகிறான், ஒரு அவுன்ஸ் அத்தரை பிழிவதற்கு நான் 1,00,000 ரோஜா பூக்களை பிழிய வேண்டும். 1,00,000 ரோஜா பூக்களை பிழிந்தால்தான் ஒரு அவுன்ஸ் எனக்கு கிடைக்கும். அவன் வித்தகன், அவன் வித்தக்காரன். யாருக்காக அலைகிறான் என்றால், இந்த அத்தரை தேடி ஒருத்தன் இருக்கிறான். அவன்கிட்ட இந்த அத்தர் போச்சுன்னா அந்த ரசிகன் கிட்ட போயிடணும். அவன் ஒரு ரசிகனை தேடி கிளம்புறான். பாக்தாத்தில் இருந்து வந்துட்டான், இந்தியா வந்துட்டான். ஆனால் இந்தியாவில் இருந்து அவன் ஹைதராபாத் வரணும். ஒரு குதிரையை வாங்குகிறான். வாங்கிட்டு நேரா இங்க வரான். இவ்வளவுதான் கதை. நேரா வரான் இளைஞன். வந்து இறங்கும் போது அவனுக்கு இந்திய அரசியல் தெரியல. நேரடியாக நாம் நிசாம சந்திச்சிடலான்னு பாக்குறான். நிசாம சந்திக்க முடியாது. அதுக்கு கீழே ஒருத்தன் இருக்கிறான், திவான். அந்த திவானை சந்திக்கணும். நேரா திவான் கிட்ட போறான். திவான் வா அப்படின்றா. நல்லா பெருத்து இருக்கிறான். வாயில அந்த ஹுக்கா இருக்கு. என்ன எங்க வந்த அப்படின்னு உடனே அவன் தன்னுடைய அந்த வெல்வெட் பேழையிலிருந்து எடுத்து சந்தன மூணு கொண்டு வந்திருக்கான் அவன் குப்பி. ஒன்னு சந்தனம், ஒன்னு மல்லி, ஒன்னு ரோஜா. சந்தனத்தை எடுத்து அவன் முன்னால வைக்கிறான். அவ்வளவு பணிவோடு வைக்கிறான். அதுக்கு அப்படிமா, நான் பாக்தாத்தில் இருந்து வருகிறேன், இந்த வாசனை திரவியத்தை நிசாமிடம் நிசாமெல்லாம் பார்க்க முடியாது, அதை அப்படியே விட்டுட்டு போ அப்படிமா. உள்ள இருந்து ஒருத்தன் அந்த பேழை எடுத்துட்டு போயிடுவான். 2 இப்ப மிச்சம் இருக்கு. 3 இருந்ததுல 2 தான் மிச்சம் இருக்கு. அடுத்த ஒரு அதிகாரி கிட்ட போவான், மல்லியை எடுத்து தருவான். அவனும் அதன் மீது பேராசை கொண்டு இவனை துரத்தி என்ன செய்வதுன்னு இவனுக்கு தெரியாதுங்க இந்த அத்தர் இளைஞனுக்கு. எப்படியாவது மன்னனை சந்தித்து விட வேண்டும் இங்க அங்க அலைவான். நிறைய நிராசைகள். கடைசியா ஒரு உண்மை தெரிய வரும். ஒருத்தன் சொல்லுவான், 5 ரூபாய் காசு வாங்கி கொண்டு ஒருவன் சொல்லுவான், இன்னைக்கு இந்த மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன்னால நிசாம் கோட்டையை விட்டு வெளில வருவாரு, அப்போ நீ அவர்கிட்ட சட்டுன்னு கொடுத்துரு, நான் ஏற்பாடு பண்றேம்மா. இவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலை 11 மணி உள்ள இருந்து வருவார், குதிரையில வருவார் நிசாம். நிசாம பாப்பான். கொஞ்ச நேரத்துல இதோ எடுத்து அவரிடத்தில் நீட்டி விடலாம் என்று இப்படி குனியும் பொழுது ஒரு போலீஸ்காரன் வந்து கையை பிடிச்சிரும். எதுக்கு இங்க நிக்கிற? தர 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 இழுத்துட்டு போவாங்க. குதிரை அப்படி கடந்து போயிட்டு இருக்கோங்க. அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், இந்த கையில பிடிச்சிருந்ததை அப்படி அப்படி சுத்துவாங்க. சுத்தி இப்படி வந்து இடுப்புல இருந்த அந்த குப்பியை எடுப்பான். இந்த நிசாம பார்ப்பான். நிசாம் அவனை கடந்து போயிருப்பார்.
இப்படி கடந்துருவாங்க. ஓடி போயும் கொடுக்க முடியாது, அவ்வளவு மக்கள் வெள்ளம். என்ன செஞ்சான் அவன்? எடுத்து அந்த கோல்கொண்டாவை திரும்பி பார்ப்பான். மன்னன் இங்க போயிட்டு இருக்கான், கோல்கொண்டாவை திரும்பி பார்ப்பான். அதன் பாறை அவன் கண்ணில் படும். எடுத்து அந்த குப்பியை ஒரே அடி அடிப்பாங்க அந்த பாறையில. அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாசனையில் ஆயிரக்கணக்கான மக்கள் மதிமயங்கி நிற்பார்கள். அந்த நிசாமனுடைய குதிரை அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் அந்த வாசனையில் என்றபடியே நிற்கும். அதற்கு மேல் உட்கார்ந்திருந்த நிசாம் கண்களை பாதியில் மூடிக்கொண்டு, இது யாருடைய வாசனை, சொர்க்கத்தில் இருந்து வந்திருக்கிறதோ என்று இப்படி கண்ணை மூடிக்கிட்டு இப்படியே ரசிப்பான். பாக்தாத் இளைஞன் அந்த மன்னனை பார்ப்பான். வந்த வேலை முடிஞ்சிருதுரா என்று சொல்லி தன்னுடைய துப்பட்டாவை எடுத்து மறுபடியும் டர்பனாக கட்டிக்கொண்டு குதிரையில் ஏறி பாக்தாத் புறப்பட்டான் என்று சொல்லி அந்த கதையை முடிப்பான். ரோஜா அத்தர் என்று அந்த கதைக்கு பெயர். தெலுங்கிலிருந்து தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு கதை அது.